காரைக்குடி அருகே வன்னியன் சூரக்குடி கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் ஐம்பத்து ஓராம் ஆண்டு பால்குடம் விழா நடைபெற்றது. காரைக்குடி அருகே வன்னியன் சூரக்குடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் ஏறத்தாழ மூன்றாயிரம் ஆண்டுகள் முன்னதாக திருமூலர் பிரதிஷ்டை செய்த ஒத்தக்கால் மண்டபம் ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவில் ஐம்பத்து ஓராம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பால்குடம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்றன. முற்றிலும் சேதமடைந்த மண்டபத்தின் கோயில் பகுதியை பராமரித்து செய்து வரலாற்று சிறப்புமிக்க இக்கோவிலை என்றென்றும் இறைப்பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கோவிலை பாதுகாத்து வந்த ராமமுத்துமாணிக்கம் சுவாமி அவர்களின் வழியில் அவரது குடும்பத்தார்கள் கணேசன் மற்றும் அவரது குடும்பத்தார்கள் நடத்தி வரும் விழாவில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கோவிலின் கல்வெட்டில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒத்தக்கால் மண்டபம், ஓடாத தேர், ஆடாத செக்கு, கூவாத சேவல், ஈனாத வாழை, வாழாத பெண் போன்ற வாசகங்கள் வரலாற்று சிறப்புமிக்கவையாக இப்பகுதியில் கருதப்படுகிறது. விழாவில் பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு பிரசாதங்களை பெற்றுச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவினைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
ப்ரோ, அந்த இன்னொன்று ப்ரோ உள்ள.
மாரியம்மா டவுன் ஒண்ணே வை, செக்கு கிட்ட ஒண்ணே வை, ஒண்ணு ஒண்ணு வந்து முனியா வை.
இந்தம்மா. இப்போ வந்தா அங்கே வேட்டி கழிச்சு வாங்க. ம். ருத்ராய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவா நம ஓம் சிவா ஈஸ்வரா சர்வேஸ்வரா. புண்ணியப்படாதா நிமிர்ந்துட்டு தான் பண்ணிக்கணும். ஜாமிகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் சொல்லிட்டியா? ஸ்ரீ.
வணங்கித்தான் எந்த செயலையும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட விநாயகர் சதுர்த்தி விழாவினை வருட ஆண்டாண்டு காலமாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, ஆண்டாண்டு காலமாக சிறப்பானது ஒரு நாடக அமைப்பாளர்கிட்ட பொறுப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளியரமணத்தை வைக்கணும்னு கேட்கிறேன். எதுக்கு வைக்கணும் தேவையில்ல தாசனே, எதுக்குன்னு கேட்கிறேன். ஆமா, இதெல்லாம் சரித்திர புகழ் படைத்தாலும் கூட இந்த வள்ளியர் நாடகத்தை என்ன சிறப்புன்னுட்டா, இந்த நாடகத்தினுடைய கருப்பொருள் முருகப்பெருமானுடைய கந்த புராண, கலியுக கடவுள் கந்த புராண. அந்த கந்தன் யாருக்கு சொந்தம்னா நம்ம தமிழ் கடவுள், தமிழர்களுக்கு சொந்தமான கடவுள். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய இப்படியா கோவப்படுறது? ஆமா, நான் சொல்ல நீமா மாற்றி விட்டுருங்க. இப்பேற்பட்ட சரி சத்தியவான் சாவித்திரி எனும் நாடக அதையும் சொல்ல வரவங்க ஐயா, ஏ அதை தாங்க சொல்ல வந்தேன். அந்த அப்பேற்பட்ட நாடகங்கள்லாம் நடக்கும்போது இன்னைக்கு என்னட்ட சத்தியவான் சாத்திலையும் சிறப்பு இருக்கு. என்ன சத்தியவான் சாத்தில வந்து கடைசி வரைக்கும் ஒரு பெண்ணாகப்பட்டவள் கற்பு கரசியா விளங்குனதுனால தான்.